Hi friends, welcome back to Naga's Kitchen. இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறது chicken popcorn recipe. கடையில் வாங்கக்கூடிய chicken popcorn டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா Mutton Dum Biriyani பண்ணியிருக்கேன். அந்த Mutton Dum Biriyani பார்த்தீங்கன்னா பக்கெட் பிரியாணி டேஸ்ட் அப்படியே இருந்தது. நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம சேனல் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல ஆல் கொடுத்துறீங்க. நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துடும். இந்த chicken popcorn பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பீசஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறணும் நீங்கள். இதோட half table spoon chilli powder add பண்ணியிருக்கேன். இதோட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாம் நம்ம. இன்னைக்கு பிரெட் க்ரம்ஸ் போட்டு செய்யறதுனால காரம் பத்தாது அப்படின்றதுனால இன்னொரு half table spoon chilli powder add பண்ணியிருக்கேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 3 ஹவர்ஸ்க்கு இது வந்து ஊறிச்சு. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா 3 ஹவர்ஸ் நல்லா நீங்கள் வந்து ஊற விட்டுருங்க. இப்போ இது ஊறட்டும். 3 ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தா நல்லாவே வந்து மசாலா எல்லாம் சிக்கன் பீசஸில் இறங்கியிருக்கு. இப்போ இந்த ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு முட்டை தான். இதை நல்லா பீட் பண்ணிட்டு அந்த சிக்கன் பீசஸோடு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் சேர்த்து பண்ணுறதுனால உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காது அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் இல்லாமலும் இதை பண்ணலாம். இப்போ இந்த பீட் பண்ண முட்டையை இதோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற விட்டிங்கன்னா போதும். நீங்கள் ஃப்ரை பண்ண ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எக்கு சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே இதில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரெட் கிரம்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு பீசஸாக எடுத்துகிட்டு நம்ம அந்த மைதா மாவு ரெடி பண்ணியிருந்த லிக்விடில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸில் போட்டு நீங்கள் துவச்சி எடுத்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும்போது ஸ்வீட் இல்லாததாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சில பேருக்கு பிரெட்டு சேர்த்தா பிடிக்காது, ப்ளைனாகவும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். இப்போ மீதம் இருக்க பீசஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெடி பண்ண இந்த சிக்கன் பீசஸை ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மீடியமாக தான் நான் வச்சுருக்கேன். அதே நேரம் பார்த்திங்கன்னா சிக்கன் பீசஸை ஒரு 3 நிமிஷம் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்பவும் ஃப்ரை பண்ணிடக்கூடாது. 3 மினிட்ஸ்க்கு மேலே ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் ஆகிடும். ஏன்னா ஆயிலும் நல்லா சூடாக இருக்குது. அதனால் ஒரு 3 மினிட்ஸ் கரெக்டாக போட்டு நீங்கள் எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட chicken popcorn ஈஸியாகவே ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாகவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்க பீசஸ் எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான மெத்தடில் chicken popcorn ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.